ஸோ வணக்கம் நண்பர்களே. இந்த தர்பூசணி பழத்தில் பர்டிகுலராக இந்த Thannipalam, watermelon அழைக்கப்படக்கூடிய இந்த கும்மிடி பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து பிஞ்சுக்கள் வந்து சுருங்கி வர்றது, ப்ளஸ் வந்து ப்ரீமெச்சூர் காய் முத்துறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ரிங்கேஜ் ஆகி போய் சீக்கிரம் இந்த பூ பிஞ்சுகள்லாம் கொட்டுற பிரச்சனைகள் வந்து இந்த டைமில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கிறதுனால பிப்ரவரி மார்ச்லேயே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ் கூடுறதுனால இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால பார்த்திங்க அப்படின்னா இந்த காய்கள் வந்து சுருங்கி போகிறது வந்து நடந்த இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கள் ரொம்ப சுருங்கி போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வரைக்கும் காய் வந்து கொட்டி போகிற பிரச்சனைகளை வந்து விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் watermelon கிராப்பில் ஏற்படக்கூடிய இந்த காய்கள் சுருங்கி போகிறது, பிஞ்சுகள் உதிர்ந்து போகிறது அதை பற்றின கம்ப்ளீட்டாக இன்றைக்கி இந்த ப்ரொடக்ட் இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி சரி பண்ணி வெளியே வருது அப்படிங்கிற பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to this viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட இந்த ப்ராடக்ட் ரிவ்யூவில் ப்ளஸ் வந்து இந்த பிரச்சனையை எப்படி வெளிக்கொண்டு வருது அப்படிங்கிற பற்றின வீடியோவில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ப பர்டிகுலராக வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ஈரோடு, திருப்பூர், தாராபுரம், பல்லடம், பழனி இந்த மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ரைட்னு வந்து watermelon கிராப் வந்து எமர்ஜ் ஆகி போயிட்டுருக்கு. இந்த வாட்டர்மெலனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான பிரச்சனை இப்போதைக்கு விவசாயிகளுக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பூச்சி, த்ரிப்ஸு, மைட்ஸ் இன்ஃபெக்ஷனு. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஞ்சுகள் பூக்கள் கொட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான பிரச்சனையாக இருக்குது. பர்டிகுலர் இந்த டைமில் ஜனவரிக்கு மேலே நடவு பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதை பேஸ் பண்ணி இந்த ரம்ஜான் டைமை பேஸ் பண்ணி இதுக்கப்புறம் வந்து நல்ல விலை இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் டு ஐம்பது நாள் பயிரில் க அந்த ஏஜில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பயிர் இருக்குது. ஸோ இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஓவர் ஹீட்டுனாலையும் ப்ளஸ் வந்து புவர் பாலினேஷன்னாலையும் இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் டெஃபிஷியன்சினாலையும் போரான் டெஃபிஷியன்சினாலையும் மெக்னீசியம் டெஃபிஷியன்சினாலையும் பூக்கள் பிஞ்சுகள் கொட்டுறதும் பூக்கள் அப்படி மெட்டு அதாவது இம்மெச்சூர் அது என்ன சொல்லுவாங்கன்னா முழுசாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபெர்டிலைசேஷன் நடக்காதனாலேயும் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து பூக்கள் கொட்டி போகிற பிரச்சனைகள் வந்து அதிகமாக உருவாகுது. ஸோ நிறைய காரணங்கள் இதுக்கு வந்து ரீசனாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரெஸ் அண்டு ஹீட் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே வந்து அட்வர்ஸ் கிளைமேட் நார்மலாக என்ன போகுதோ அது அப்படியே இருக்கணும். பகலில் ஒரு மாதிரியும் நைட்டில் ஒரு மாதிரியும் ஸோ டெ டெம்பரேச்சர் வந்து வேரி ஆகி போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து காற்று கம்மியாக இருக்கனால எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால பிளான்ட் வந்து ரொம்ப ஹீட்டாக ஃபீல் பண்ணுறதுனால பார்த்திங்க அப்படின்னா இந்த எபிடைல்னு சொல்லக்கூடிய தண்டுக்கும் பூவுக்கும் இடையான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்மோன் சிந்தசிஸ் வந்து தடைப்பட்டு போகிறதுனால அதிகப்படியான பூக்கள் பிஞ்சுகள் கொட்டுற பிரச்சனைகள் வந்து இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இம்மெச்சூர் அண்டு இம்ப்ராப்பர் பாலினேஷன் சொல்லக்கூடிய மகரந்த சேர்க்கையில் கரெக்ட் பர்டிகுலராக மெலன் பட் இந்த இது வந்து குக்குர்பேசி குடும்பத்தை சார்ந்த தாவரம். பொதுவாகவே குக்குர்பேசி குடும்பத்தை சார்ந்த தாவரங்களில் பார்த்தீங்கன்னா ஆண் மலர் பெண் மலர் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ ஆண் பூவோட ரேஷியோ அதிகமாக இருக்கும், பெண் பூவோட ரேஷியோ கம்மியாக இருக்கும். ஸோ இந்த இம்பேலன்ஸ் ரேஷியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ராப்பர் ஃபெர்டிலைசேஷன் நடக்கிறதுனால நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டு, அதாவது ஒரு பூ வந்து கம்ப்ளீட்டாக பாலினேஷன் நடந்தாலுமே வந்து முழுசாக வந்து முழுமையடையாததுனால நிறைய இடங்களில் பூக்கிற பூக்கள் எல்லாமே வந்து ஒரு பத்து நாள்லேயே ஒரு வாரத்துலேயே வந்து ட்ராப் ஆகி போகிறத நம்ம கவனிக்க முடியும். ஸோ இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இங்கே கால்சியம், போரான், மெக்னீசியம் இந்த மூணு பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்தோட மகரந்த சேர்க்கைக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணுது. இந்த மூணு நியூட்ரன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்தோட மகரந்த சேர்க்கையை மட்டும் உறுதி பண்ணது இல்லாமல் காய்களோட எண்ணிக்கையும் அதிகப்படியான பூக்கள் காய்களாக மாறுவதையும் உறுதிப்படுத்துது அப்படின்னு பல இடங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆங்கிளை பார்க்கும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா இந்த கால்சியம், மெக்னீசியம், போரான் இந்த மூணு சத்துக்களையும் ப்ராப்பராக எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ பூக்கிற நாட்களும் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் ஆகட்டும், மெக்னீசியம் ஆக்சைடு ஆகட்டும், இந்த மூணையும் சரி வகையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம், போரான் இந்த மூணு கலந்த மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபோலியோ ஸ்ப்ரேயில் இருக்கக்கூடிய உரங்களாக இருக்கட்டும். ஸோ இதை நம்ம கரெக்டான ஸ்டேஜில் கொடுக்கறது மூலமாக ஸோ இந்த பிரச்சனையை வந்து ஓவர் கம் பண்ணி வெளிவர முடியும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஹீட்டு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய டெம்பரேச்சர்னால, எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்னால் ஏற்படக்கூடிய இந்த பூ பிஞ்சுகள் கொட்டுற பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு சீவிட் பேஸில் இருக்கக்கூடிய டானிக்ஸ், அதாவது கடல்பாசி உரங்கள்னு சொல்லக்கூடிய சீவிட் பேஸில் இருக்கக்கூடிய டானிக்ஸ் கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனையை வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரலாம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் மூணும் தனித்தனியாக வந்து கொடுக்கணும்னு சொல்கிறதுனால மெக்னீசியம் சல்பேட்டாகவும் மெக்னீசியம் ஆக்சைடாகவும் தாவரங்களுக்கு வேறு வழியாக உரங்களாகவும் இல்லை இலைவழி ஊட்டமாக கால்சியம் ஆக்சைடையோ மெக்னீசியம் ஆக்சைடையோ இலைவழி ஊட்டமாக திரவழி திரவ வழி உரங்களாக கொடுக்கறது மூலமாகவும் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபெர்டிலைசேஷன் வந்து எவாலு கரெக்டாக நடக்கிறதையும் அதிகப்படியான பூ பிஞ்சுகள் அபார்ட் ஆகிறதையும் வந்து தடுக்க முடியும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா மூணாவது விஷயம் அப்படிங்கிறது தண்ணீர் பற்றாக்குறை. ஸோ எக்ஸ்டர்னல் டெம்பரேச்சர் அதிகமாகிறதுனால வெளியிலேருந்து ஒரு ஹீட் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனால நார்மலாக சாயில் இருக்கக்கூடிய வாட்டர் எவாப்ரேஷன் வெளியே போயிடும். ஸோ அதிகப்படியான வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கட்டுறோம் அப்படின்னா இனிமேல் வாரத்துக்கு ரெண்டு தான் தண்ணி கட்டணும். ஸோ கொஞ்சம் தண்ணி முன்ன பின்ன இழுத்து பிடிச்சி கட்டுறதுனால வந்து கொஞ்சம் சாயிலிருந்து மேல் நோக்கி வரக்கூடிய ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்படி உருவாகிறது மூலமாக பூ மேலே இருக்கக்கூடிய பிஞ்சுகள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு குறையிறதுனால ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெ ஹீட்டுனால வெப்பத்தினால ஏற்படக்கூடிய பூ பிஞ்சுகள் பிரச்சனைங்கிறது ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த நாலு விஷயம் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பூ பிஞ்சுகள் அதிகமாக கொட்டுறதுக்கும் பூ பிஞ்சுகள் கோணையாக வர்றதுக்கும் காரணம். ஸோ பர்டிகுலராக காய் கோணையாக பிஞ்சாக ஒரு மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் வர்றதுக்கு கால்சியமும் பொட்டாசியமும் தான் வந்து காரணம். ஸோ சரியான வடிவத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் ஆக்சைடையும் பொட்டாசியம் ஆக்சைடையும் இருக்கக்கூடிய லிக்விடு ஃபேஸ் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கறது மூலமாக இல்லை கரெக்டாக ஃப்ரீக்வெண்ட் இடைவெளியில் நீங்கள் கால்சியம் ச இதையோ கால்சியம் நைட்ரேட்டையோ இல்லை வந்து நீங்கள் பொட்டாசியம் சோனேட்டையோ இல்லை வந்து பொட்டாசியம் கேஎன்ஓ த்ரீயோ இல்லை வந்து எஸ்ஓபி வடிவத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியத்தையோ ஃப்ரீக்வெண்ட் இடைவெளியில் சரியான டைமில் கொடுக்கறது மூலமாக வந்து இந்த மாதிரி கோணக்காய் பிரச்சனையை வந்து ஓரளவுக்கு ஓவர் கம் பண்ணி வெளியே வர முடியும். ஸோ இதை தாண்டி watermelon பயிரில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதுக்காக உங்களுக்கு வீடியோ போட காத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துணு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துணு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் அதுக்கு தேவையான டேட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அந்த ஆப்பை டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக, அது மட்டும் இல்லாமல் tamilnadu முழுக்க விவசாயிகளை பயிர் வாரியாக ஊர் வாரியாக வந்து எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கிறது மூலமாக முழுக்க முழுக்க அன்னன்னைக்கு உங்கள் விவசாயத்தை சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். So thank you so much. Watermelon பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.